36a அடுக்கு 8 கூட்டல் 2b அடுக்கு 6 காரணிப்படுத்த போறோம். அதாவது 36a அடுக்கு 8 கூட்டல் 2b அடுக்கு 6. வர்க்கங்களோட வித்தியாசத்தை நாம கற்பனை எண்களா மாத்தி கோவையா எழுதலாம். அப்போ 36 6 அடுக்கு 2 அப்படின்னும் a அடுக்கு 8 அப்படிங்கிறத a அடுக்கு 4 மொத்த அடுக்கு 2 அப்படின்னு எழுதலாம். இத அடைப்புக்குறிக்குள்ள 6a அடுக்கு 4 மொத்த அடுக்கு 2 அப்படின்னு எழுதுனா முதல் உறுப்பு கிடைச்சிடும். இதே போல ரெண்டாவது உறுப்பை அடைப்புக்குறிக்குள்ள வர்க்கமூலம் 2 b அடுக்கு 3 மொத்த அடுக்கு 2 அப்படின்னு எழுதலாம். நாம இப்போ வர்க்கங்களோட வித்தியாசத்தை எழுதலாம். 6a அடுக்கு 4 மொத்த அடுக்கு 2 கூட்டல் அடைப்புக்குறிக்குள்ள வர்க்கமூலம் 2 b அடுக்கு 3 மொத்த அடுக்கு 2. மிகை குறிக்கு பதிலா மதிப்பு மாறாம குறை குறியா மாத்தணும். மிகை குறிக்கு பதிலா குறை குறி போட்டுட்டு அதோட கழித்தல் 1 பெருக்க போறோம். அதாவது அடைப்புக்குறிக்குள்ள 6a அடுக்கு 4 மொத்த அடுக்கு 2 கழித்தல் கழித்தல் 1க்கு பதிலா ஆங்கில எழுத்தான ஐ அடுக்கு 2 அப்படின்னு எழுதுறோம். அடைப்புக்குறிக்குள்ள ஐ வர்க்கமூலம் 2 b அடுக்கு 3 மொத்த அடுக்கு 2. இப்போ நாம வர்க்கப்படுத்தினது குறை எண். அடைப்புக்குறிக்குள்ள b அடுக்கு 3 மொத்த அடுக்கு 2 சமம் b அடுக்கு 6. ஒரு கோவையில அடுக்குகளை நாம உயர்த்த விரும்பினா மத்ததுலையும் அடுக்குகளை உயர்த்தணும். அப்போ அடைப்புக்குறிக்குள்ள 6a அடுக்கு 4 மொத்த அடுக்கு 2 கழித்தல் அடைப்புக்குறிக்குள்ள ஐ வர்க்கமூலம் 2 b அடுக்கு 3 மொத்த அடுக்கு 2. இதுக்கு சமம் 6a அடுக்கு 4 கழித்தல் ஐ வர்க்கமூலம் 2 b அடுக்கு 3. அப்போ நம்மளோட விடை அடைப்புக்குறிக்குள்ள 6a அடுக்கு 4 கூட்டல் ஐ வர்க்கமூலம் 2 b அடுக்கு 3. அவ்வளவுதான், நாம கணக்கை முடிச்சிட்டோம்.